உடையார் பாகம் 4, அத்தியாயம் 15. வைணவதாசன் கருவூர் தேவரை பார்த்து மெல்ல கேட்டான், எல்லாம் அறிந்த உங்களுக்கு தெரியாதா போர் எப்போது நடக்கும் என்று? கருவூர் தேவர், இல்லை, நான் அதை விசாரிப்பதில்லை. விசாரிக்காமல் எதுவும் எனக்கு தெரியாது. எதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேனோ அதை நோக்கி விசாரித்து நான் நடப்பேன். எதை தெரிந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்வேனோ அதை சாதாரண மனிதனைப் போல நான் வரவேற்பேன் என்றார். எனக்காக ஒன்று விசாரித்து சொல்லுங்களேன். என்ன வேண்டும் வைணவதாசா? இந்த கோவில் நல்லபடி முடியுமா? ஆஹா, மிக அற்புதமான முறையில் முடியும். சந்திர சூரியர் உள்ளவரை நிலைத்து நிற்கும். நம்மை சுற்றி பல நாடுகள் பயமுறுத்தி கொண்டிருக்கின்றனவே. நம் சோழ தேசம் எவ்வளவு காலம் சிறப்புற நிற்கும்? இன்னும் 200 வருடங்களுக்கு சோழ தேசத்தின் வளமைக்கு எந்த குறையும் இல்லை. ராஜேந்திரன் காலத்தில் பட்டொலி வீசி பறக்கும். அப்படியானால் என் மூத்த மகனை நான் ஒற்றனாக்கலாமா? தாராளமாக செய்யேன். என்ன படித்திருக்கிறான்? 4 வேதங்களும் முறையாக கற்று முடித்து விட்டான். நாளை என்னுடைய மாமனார் அகத்திலிருந்து இங்கே வருகிறான். நல்லது. உனக்கு 2 பையன்கள் அல்லவா? ஆமாம். இரண்டாம் மகனை என்ன செய்ய போகிறாய்? அவனுக்கு சிற்பங்கள் செய்வதில் ஆசை இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் பேசிய பிறகு அந்தணனை சிற்பம் செய்ய அனுப்புவதா என்று கேள்வி வருகிறது. ஹா, நல்ல காரியம் செய்தாய். அவனை சிற்பம் செய்ய அனுப்பு. சிற்ப சாஸ்திரத்தை படித்து வேத விஷயத்தை சிற்ப சாஸ்திரத்தில் ஏற்றுவது எப்படி என்று விளக்கச் சொல். நீங்கள் சொல்வது எனக்கு புரியவில்லை ஐயா. வேதம் கடவுளை பற்றி என்ன சொல்கிறது, எப்படி விவரிக்கிறது என்பதை அந்த சிறுவன் சொல்லட்டுமே. யாருக்கு? சிற்பிகளுக்குத்தான். அவன் சிற்பிகளோடு பழகினால் என்ன? பழக விடேன். ஐயா, வருமானத்திற்கு என்ன செய்வான்? அட, சிற்பிகளுக்கு இல்லாத வருமானமா? சிற்பிகளுக்கு எதிரே உட்கார்ந்து கொண்டு இதுதான் சிவபெருமானின் உருவம் என்று அவன் விளக்கி சொன்னால் சிற்பிகள் அவன் காலடியில் காசை கொட்டுவார்கள். சோழ தேசத்தில் இனி எவனுக்கும் வருமானத்திற்கு எந்த குறையும் இல்லை. வைணவதாசனின் மனைவி மெல்ல தொண்டையை செருமினாள். சொல் தாயே, என்ன கேட்க விரும்புகிறாய்? சட்டென்று கருவூர் தேவர் திரும்பி அவளை பார்த்து கேட்டார். நீங்கள் யார்? சித்த புருஷர் என்றால் என்ன? நீங்கள் மரணத்தை வென்றவரா? ஆம் எனில் அது எவ்விதம்? எதற்கு கேட்கிறாய் பெண்ணே? இது வெறும் அறியும் ஆவலா, ஆழ அமிழும் ஆவலா? அறிந்த பிறகுதானே அமிழ முடியும் ஐயா. இல்லை இல்லை, அமிழ்ந்தவர் எல்லாம் அறிந்தவர் அல்ல. அறிந்தவுடனே அமிழ்ந்து விடவும் முடியாது. புரிகிறது சுவாமி. கடவுளுடைய விருப்பம் இல்லாமல் கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள முடியாது என்று சொல்கிறீர்கள். ஆனாலும் வார்த்தைகளாக நீங்கள் சொல்லும்போது அதனுடைய பெருமையை, என்னுடைய திறமையை நான் உணர்ந்து கொள்ளலாம் அல்லவா? என் கர்வங்கள் களையப்படும் அல்லவா? அதற்காக கேட்கிறேன் சுவாமி.
இது சாமர்த்தியம் மிகுந்த பேச்சு. உன் சிறுமையை தெரிந்து கொள்ள ஒரு பெருமையை பற்றி கேள்வி கேட்கிறாய், சரிதானே? அந்த அழகிய வாக்கியத்திற்காக உனக்கு பதில் சொல்கிறேன். யானையை அடக்குவதற்காகத்தான் அங்குசம் இருக்கிறது. யானை என்பதை உடம்பு என்று கொள். அங்குசம் என்பது மனம். மனம் என்பதை புத்தி என்ற வார்த்தையையும் உபயோகித்து புரிந்து கொள்ளலாம். புலன் நுகர்ச்சிகள் நாலா பக்கமும் அலைந்து மதம் கொண்டு ஆடுவதை தடுக்க மனம் என்ற அங்குசம் பயன்படுகிறது. ஆனால் இந்த உடம்பு என்கின்ற யானை என்ன பண்ணியது தெரியுமோ? அங்குசத்தை பிடுங்கிவிட்டது. அங்குசத்தை துதிக்கையில் சுருட்டி வைத்துக்கொண்டு நாலாபுரமும் வீச துவங்குகிறது. யானையின் தாக்குதலே மிக கடினமானது. அது கையில் கூரிய அங்குசத்தை வேறு வைத்து கொண்டு விட்டால் என்ன செய்ய முடியும்? ஆனால் யானையின் மீது அங்குசம் மட்டும் அல்ல, யானை பாகனும் இருக்கிறான். யானை தானாக நடக்காது, பாகன்தான் நகர்த்த வேண்டும். அங்குசமும் தானாக செயல்படாது, பாகன்தான் செயல்படுத்த வேண்டும். அந்த பாகன் யானை அல்ல, அங்குசமும் அல்ல. ஆனால் அந்த அங்குசத்தையும் யானையையும் பயன்படுத்தி எங்கோ அதனை நடத்துகிறவன் அல்லவா? பிறப்பெடுத்த ஜீவாத்மா அதுதான். அடுத்த கட்டத்திற்கு போவதற்காக தன் மனதை சீராக வைத்துக்கொண்டு தன் புலன்களை அமைதியாக்கி ஒரு வழியில் நடக்க துவங்குகிறது. அப்போது அடுத்த கட்டத்திற்கு அந்த யானை பாகன் போய் சேருகிறான். தொடர்ந்து தன் பயணத்தையும் நடத்துகிறான். ஜீவாத்மா பல கட்டங்களை தாண்ட வேண்டும், பல பிறவிகள் எடுக்க வேண்டும், பல அனுபவங்களை பெற வேண்டும். இப்போது மனைவியாக பிறந்து விட்டாயா? ஒரு சமயம் கணவனாக பிறப்பாய். கணவனாக சாதாரணமாக வாழ்கிறாயா? பிறகு அரசனாக இரு என்று பல்வேறு அனுபவங்களை அனுபவிக்கப் போகிறாய். இந்த பெரிய பயணத்தில் போன ஜென்மத்தில் சந்தித்தவரையே இந்த ஜென்மத்திலும் சந்திக்கக்கூடும். இந்த ஜென்மத்தில் சந்தித்தவரை அடுத்த ஜென்மத்தில் பார்க்கக்கூடும். ஐயா, நாம் போன ஜென்மத்தில் சந்தித்திருக்கிறோமா? வைணவதாசன் ஆவலோடு கேட்டான். இருக்கலாம் என்றார் கருவூர் தேவர். ஐயா, என்னவாக இருந்தோம்? அது எதற்காக? அதை அறிந்து கொண்டு என்ன செய்ய போகிறாய்? அதுவா கேள்வி? தொடர்பு இல்லாமலா இந்த கருவூர் தேவன் உன் வீடு தேடி வருவான்? தொடர்பு இல்லாமலா இந்த கருவூர் தேவன் உன் மனைவிக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருப்பான்? தொடர்பு இல்லாமலா நீயும் நானும் இந்த மக்களின் நலன் பற்றி யோசித்துக் கொண்டிருப்போம்? உன் கேள்வி எவ்வளவு அபத்தமானது என்று புரியவில்லையா வைணவதாசா? புரிகிறது சித்தரே, புரிகிறது. ஜென்ம ஜென்மாந்திர தொடர்பு. இன்னொரு கேள்வி, முட்டாள்தனமாக இருந்தாலும் மன்னித்து விடுங்கள். நாம் மறுபடியும் சந்திப்போமா? வெகு நிச்சயமாக. அதற்குள் நிறைந்து விடுமா உன் ஜீவாத்மா? ஐயா, நாம் எங்கே பிறப்போம்?
ஹா, இந்த சோழ தேசத்தை விட்டு நீயும் நானும் எங்கே போய்விட முடியும் வைணவதாசா? சீரும் சிறப்புமான இந்த மண்ணை விட்டு நாம் எங்கே போய் ஒளிந்து கொள்வோம்? இந்த காவிரி கரை படுகையையும் வண்டல் மண்ணையும் வாழை தோப்பையும் தென்னஞ்சோலைகளையும் வயல் வெளிகளையும் சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் விட்டுவிட்டு நாம் எங்கே போய்விடுவோம்? தென்னாடுடைய சிவனே போற்றி என்று ஒவ்வொரு ஜென்மத்திலும் அரற்றி கொண்டிருக்கத்தானே மறுபடி மறுபடி பிறக்கிறோம். ஐயா, நான் வைஷ்ணவன். அதனால் என்ன? சிவன் அந்நியமா? ஸ்ரீராமர் ராமேஸ்வரத்தில் சிவபூஜை செய்யவில்லையா? சிவனும் விஷ்ணுவும் வெவ்வேறா? சைவமும் வைஷ்ணவமும் எதிரும் புதிருமானவையா? எங்கும் பரவி விஸ்வரூபமாக இருப்பதே என்னுள் சிறிய அகல் விளக்காக இருக்கிறது என்று சைவம் சொல்கிறது. என்னுள் சிறிய அகல் விளக்காக இருப்பதே பெரிய விஸ்வரூபமாக வெளியே இருக்கிறது என்று வைஷ்ணவம் சொல்கிறது. அங்கிருந்து இங்கு பார்த்தால் என்ன? இங்கிருந்து அங்கு பார்த்தால் என்ன? பார்ப்பதும் பார்க்கப்படுவதும் தான் முக்கியம். என் ஐயனே, எவ்வளவு அற்புதமாக பேசுகிறீர்கள் ஐயா! இந்த குப்பையை தேடி வந்த குணக்குன்றே, இதற்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்? குருவே, உம்மை நமஸ்கரிக்கின்றேன். என்னை உம்மிடம் ஒப்படைக்கின்றேன், ஏற்றுக்கொள்ளுங்கள். வைணவதாசன் எழுந்து இடுப்பில் துண்டை கட்டிக்கொண்டான். அவன் மனைவியும் எழுந்தாள். இருவருமாக நமஸ்கரித்தார்கள். வைணவதாசா, வேளாளர்களை வழிப்படுத்தியது போல சிற்பிகளை நெறிப்படுத்தவும் நீ முயற்சி செய். பிரம்மராயரின் இன்னொரு ஒற்றனான ஆதிகேசவன் மேல்பாடி போயிருக்கிறான் என்று அறிகிறேன். அவன் எப்போது வருவான், எதற்காக போயிருக்கிறான், இதை தெரிந்து கொள்ள வேண்டும். சாளுக்கிய தேசத்தில் ஊடுருவி மக்கள் நிலைமையையும் அரசாங்கத்தின் நிலைமையையும் படைபலத்தின் நிலைமையையும் கண்டு கொண்டு வருவான். வைணவதாசா, இனி இம்மாதிரி ஒற்றர்கள் இடம் விட்டு இடம் பெயர்வது என்றால், அந்நிய தேசம் போவது என்றால் என்னை சந்தித்துவிட்டு போகச் சொல். அது உங்களுக்கும் நல்லது, சோழ தேசத்திற்கும் நல்லது என்றார். நிச்சயம் செய்கிறேன் ஐயா என்றான் வைணவதாசன். வைணவதாசா, சிற்பிகளை மிருதுவாக இருக்க வைக்க நானும் ஒரு யோசனை சொல்கிறேன். குஞ்சரமல்லனுக்கு பிறகு நித்த வினோத பெருந்தச்சன், இலத்தி என்ற இரண்டு இளைஞர்கள் கிளைவிட்டு எழுந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களிலும் மூத்த சிற்பிகள், தனியாக கோயில் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் அதிகம் பேசப்படாமல் இருக்கிறார்கள். அந்த மூன்று பெரிய சிற்பிகளுக்கு மிகுந்த மரியாதை கொடுத்து அவர்களை சிற்பிகளிடம் பேச வைக்க வேண்டும். இலத்தியும் நித்த வினோத பெருந்தச்சனும் கர்வத்தில் இருப்பவர்கள். அவர்களுக்கு பேசவும் தெரியாது, பேச்சை புரிந்து கொள்ளவும் தெரியாது. எனவே அவர்களை பிரித்து தனியாக வேறு இடத்திற்கு அனுப்பி இந்த பெருஞ்சிற்பிகளை நாம் மற்ற சிற்பிகளுக்கு நடுவே பேசவும் பழகவும் விட்டு ஆணைகள் பிறப்பிக்கின்ற யோகிதைகளை கொடுத்து கௌரவப்படுத்த வேண்டும். இப்படி ஒரு நிலைமை அந்த இடத்தில் வருவதற்கு உண்டான வேலையை வைணவதாசா நீ செய்ய வேண்டும். அப்படியே ஐயா. மறவர்களை பற்றி உங்களுக்கு எந்த கவலையும் இல்லையா?
இல்லை, மறவர்கள் மரணம் தெரிந்தவர்கள். மரணம் தெரிந்ததாலேயே வாழ்வு பற்றி அவர்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும். வாழ்க்கையின் மீது ஒரு நல்ல பிடிப்பு இருக்கும். மேலும் மறவர்கள் தவறு செய்தால் அதை நேரடியாக தண்டிக்க சக்கரவர்த்தியும் இளவரசரும் வந்தியத்தேவரும் இருக்கிறார்கள். அவரையும் பேச சொல்லலாம். வைணவதாசா, கிருஷ்ணன் ராமனிடம் போகாமல் அருண்மொழியிடம் போகாமல் உன்னிடம் ஏன் வந்தேன் தெரியுமா? இந்த ஊர் நடப்பு இந்த கருவூர் தேவனுக்கு தெரிந்தாக வேண்டும். நான் கேட்கின்ற சில தகவல்களை எனக்கு சொல்லித்தான் ஆக வேண்டும். நான் சோழ தேசத்திற்கு துரோகி அல்ல. சோழ மக்களின் நலன் காப்பவன். சோழ அரசுக்கு எதிராக ஒரு சிறு அசைவு கூட நான் செய்ய மாட்டேன். எனவே நான் கேட்கின்ற தகவல்களை எனக்கு ஒளிவு மறைவு இல்லாது நீ தர வேண்டும். அடுத்த ஜென்மம் பற்றி அழுத்தம் திருத்தமாக பேசுகின்ற கருவூர் தேவர் அடுத்த தேசம் பற்றி அறிய மாட்டாரா? வைணவதாசன் கேட்டான். அறிவேன், உன்னை விட அதிகம் அறிவேன். நான் உன்னை இப்படி கேட்பதற்கு காரணம் இருக்கிறது. நீ சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. என்ன ஏன் என்று விசாரிக்க வேண்டிய அவசியமில்லை. வேண்டுமென்றால் என்னுடைய திறனில் உனக்கு சந்தேகம் இருக்குமென்றால் உங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்ளட்டுமா? இந்த நேரம் ஆதிகேசவன் சாளுக்கியர் பிடியில் சிக்கிக் கொண்டான். உனக்கு 10 நாள் கழித்து தகவல் வரும். அப்போது வந்து என்னை பார். ஐயா, ஐயா, நான் விளையாட்டுக்காக பேசினேன். கருவூர் தேவனிடம் விளையாடாதே, அது கெடுதலாக முடியும். சோழ மக்களுக்கு ஆதரவாக இருப்பதாக சொல்லிவிட்டு எனக்கு எதிராக நீங்கள் ஏன் பேசுகிறீர்கள்? என்னை சோதனை செய்ய உனக்கு திமிர் வந்ததே, அப்போது உனக்கு எதிராக நான் பேசினால் என்ன ஆகும் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? ஐயனே, மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும். வைணவதாசா, ஒரே நிலையில் இரு. உன் சம்பிரதாயம் என் சைவ சமயத்தை சோதித்து பார்க்க தோன்றுகிறது. இந்த அகங்காரங்கள் தான் நம்மை அழித்து பிரித்து போட போகின்றன. எல்லோருக்கும் ஒரு குலம், எல்லோரும் ஓர் இனம் என்று என்றைக்கு வருமோ அன்றுதான் நாம் உன்னத நிலைக்கு வருவோம். அதுவரை இப்படி மேலும் கீழும் அழிந்துதான் கொண்டிருப்போம். தயவு செய்து அவர் துடுக்குத்தனத்தை மன்னித்து விடுங்கள். வைணவதாசனின் மனைவி கை கூப்பினாள். உன் பெயர் என்ன தாயே? யசோதரை. உனக்கும் கிருஷ்ணரும் பலராமரும் உண்டல்லவா? ஆமாம் ஐயா, எனக்கு 2 குழந்தைகள்தாம். பலராமனுக்கு காலில் அடிபட்டிருக்கும். கிருஷ்ணன் அதிகம் உண்டு வயிறு மந்தித்து முகம் வாட்டமாக இருப்பான். நாளை 2 குழந்தைகளும் வரும்போது அம்மா பிரம்மராட்சஸ் என்றால் என்ன என்றுதான் முதலில் கேள்வி கேட்பார்கள். ஐயனே, ஏன் கோபத்திலிருந்து கீழே இறங்க மாட்டேன் என்கிறீர்கள்? உம்மோடு நட்பாக இருப்பதால் தான் நான் அதிகம் பேசிவிட்டேன். கருவூர் தேவன் யார் என்று உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அதற்காக உனக்கு இன்னும் ஒன்றும் சொல்கிறேன்.
கடவுளே, என்னை மன்னிக்க கூடாதா? வைணவதாசா, நீ என் நண்பன் தானடா. ஆனாலும் கருவூர் தேவன் யார் என்று உனக்கு காட்டித்தான் ஆக வேண்டும். உன் வீட்டு கொல்லைப்புறத்தில் பூனை ஒன்று எலியை குறிபார்த்து கொண்டிருக்கிறது. எலி பூனை தன்னை குறிபார்க்கிறது என்று தெரிந்து கொண்டு நகர்வதற்கு தடம் பார்த்து கொண்டிருக்கிறது. எலி நகர பூனை பாயும். எலி எப்படி நகர்வது என்று திட்டமிட்டு விட்டது. எலி நகர்வை பூனை சரியாக கணக்கிடவில்லை. எனவே பூனை கிணற்றுக்குள் பிசகி விழப்போகிறது. ஐயா, இது தண்டனை. உனக்கா பூனைக்கா? எனக்குத்தான். பூனையை நான் மீட்டு விடுவேன். என்னை யார் மீட்பது? அது உன் குற்றமல்ல வைணவதாசா. உனக்கு மட்டுமல்ல, உனக்கு தலைமை ஏற்கின்ற கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயருக்கும் அவரது மகன் அருண்மொழி பட்டனுக்கும் கூட என்னால் முடியும், என்னால் தான் இதை செய்ய முடியும் என்கின்ற கர்வம் இருக்கிறது. கருவூர் தேவரை பகைத்து கொள்ள வேண்டாம் என்ற எண்ணம்தான் உனக்கும் உன் தலைமைக்கும் இருக்கிறதே தவிர கருவூர் தேவர் என்ன சொல்கிறார் என்பதை புரிந்து கொள்கின்ற பக்குவம் வரவில்லை. போ, போய் பூனையை மீட்க போய் பார். ஐயா, விழவில்லையே. இதோ விழுந்து விட்டது. தொபீரென்று சத்தம் அவர் வாக்கியம் முடிக்கும் முன்பு கேட்டது. கன்னத்தில் கை வைத்து வைணவதாசனின் மனைவி யசோதரை உறைந்து கிடந்தாள். வைணவதாசன் குனிந்து அவரை வணங்கிவிட்டு கொல்லைப்புறம் நோக்கி ஓடினான். அதையும் அவள் வியப்போடு பார்த்து கொண்டிருந்தாள். யசோதரை, இது ஒன்றும் பெரிய வித்தை இல்லை. இது உன்னாலும் முடியும். யார் உள்ளுக்குள்ளே போய் அமைதியாக அமர்கிறார்களோ அவருடைய ஆன்ம சக்தி நாலா பக்கமும் விரிவடையும். விரிவடைந்த ஆன்ம சக்தியின் மூலம் காலம் கடந்து நிற்கலாம். நடந்ததும் நடக்கப் போவதும் நடந்து கொண்டிருப்பதும் என்ன என்று அறியலாம். நடப்பது முக்கியமே இல்லை யசோதரை. நடப்பதை திசை மாற்றுகின்ற வலிவு முக்கியம். யசோதரை, உனக்கு ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கொள். தனித்திரு, தனித்திருக்க விழித்திரு, விழித்திருக்க பசித்திரு. கும்பலோடு கும்பலாக ஓடுகிறவர்கள் எல்லாம் ஒரு தூக்கத்தில் இருப்பவர்கள். அவர்களால் தனித்திருக்க முடியாது. தனித்திருக்க வேண்டுமென்றால் மனம் விழிப்படைய வேண்டும். விழிப்படைந்து நாலாபுறமும் என்ன என்ன என்று பார்க்கின்ற மனம் எல்லோருக்கும் வராது. அரை தூக்கத்தில், முக்கால் தூக்கத்தில், முழு தூக்கத்தில் மனிதர்கள் இருப்பார்கள். நீ தனியாக இருக்கும்போது மனம் விழித்திருக்க வேண்டும் என்றால் என்ன வேண்டும் யசோதரை? உடம்பு பசித்திருக்க வேண்டும். வயிறு நிறைய உண்பவனுக்கு, ருசித்து ருசித்து சாப்பிடுபவனுக்கு விழித்திருக்க முடியாது. உண்டவுடன் தூக்கம், தூங்கியவுடன் கனவு என்று வாழ்க்கை ஒரு சகதி குட்டையாக போய்விடும். மறுபடியும் சொல்கிறேன், தனித்திரு, தனித்திருக்க விழித்திரு, விழித்திருக்க பசித்திரு. எவ்வளவு எளிதாக சொல்லித் தருகிறீர்கள். இந்த யசோதரை மீது எவ்வளவு கருணை வைத்திருக்கிறீர்கள். உங்களை நமஸ்கரிக்கின்றேன். யசோதரை வலம் வந்து நமஸ்கரித்தாள். நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். ஹா, சொன்னால் செய்வாயா? நிச்சயம் செய்வேன் சுவாமி. உன் கணவனை வேவு பார்த்து எனக்கு விஷயம் சொல். அவன் எங்கே போகிறான், எப்பொழுது வருகிறான், என்ன மனோநிலையில் இருக்கிறான் என்பதை எனக்கு தொடர்ந்து சொல்லிக் கொண்டிரு. அவனை இங்கு சந்திக்கிறவர்கள் யார் யார் என்பதை எனக்கு நீ அவ்வப்போது சொல்ல வேண்டும்.
கடவுளே, இது நான் அவருக்கு செய்யும் துரோகம் அல்லவா? தனித்திரு என்று நான் சொல்லிவிட்டேன், ஏன் சார்ந்திருக்கிறாய்? திகைத்து போய் அவரையே பார்த்தாள் யசோதரை. யோசித்துவிட்டு பிறகு சரி என்றாள். கருவூர் தேவர் கீழிறங்கி வெளியே நடந்தார். பூனையை மரத்தொட்டியில் ஏற்றி மெல்ல வைணவதாசன் இழுக்க துவங்கினான். உலகம் வலுவுள்ளவர்களாலோ கெட்டிக்காரர்களாலோ இயக்கப்படவில்லை, சூட்சும சக்தி மிகுந்தவரால் தான் இயக்கப்படுகிறது. வலிவு என்பது இங்கு சூட்சும சக்தியோடு இருத்தல், கெட்டிக்காரத்தனம் என்பது சூட்சும சக்தியை அடைதல். மற்றவரெல்லாம் இம்மாதிரி சூட்சும சக்தி அடைந்தவரின் கைப்பாவைகள்தாம் என்ற எண்ணம் அவனுக்குள் எழுந்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.